வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம அத்திப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அத்திப்பழத்தில் உள்ள சத்துக்களை கேட்டிங்கன்னா, இதோட பயன்களையும் கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு மதுபானம் குடிக்கிறவங்களோட உடல் பாகங்கள் அது வந்து எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு நமக்கு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. மதுபானம் உயிருக்கே ஆபத்தை தரக்கூடியது. உடல்ல பார்த்தீங்கன்னா நுரையீரலையும் கல்லீரலையும் எளிதில் அது வந்து அரிச்சு எடுத்துரும். அப்படிப்பட்ட மதுபானம் குடிக்கிறவங்களுக்கே அந்த நுரையீரல் அந்த கல்லீரலை இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால இந்த அத்திப்பழத்தில் உள்ள வைட்டமின்களும் சத்துக்களும் நம்மளுக்கு பாதுகாத்து அவங்களோட உயிரை நமக்கு திரும்ப கொடுத்துருது. இப்படியாப்பட்ட அத்திப்பழத்தை நாம் சாப்பிடலாமா விடலாமா? குழந்தைங்கள்ல இருந்துட்டு வயசானவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு இதை பற்றி நாம் வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ட்ரை ஃப்ரூட், உலர்ந்த திராட்சை மாதிரி உலர்ந்த அத்திப்பழம். இதில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin B two, vitamin C, calcium, இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், நார்ச்சத்து இவ்வளவும் இருக்குது. உலர்ந்த இந்த அத்திப்பழத்தை பாலில் ஊற வச்சு சாப்பிடலாம், ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், சும்மா சாப்பிட்டுட்டு பிறகு பாலை குடிக்கலாம், தேனில் ஊற வச்சு சாப்பிடலாம். பேரிச்சம்பழத்தை எப்படி தேங்காய் துருவலோட சாப்பிடலாம் அப்படின்னு நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதே மாதிரி இதையும் வந்து நாம் தேங்காய் துருவலோட சேர்த்தும் சாப்பிடலாம். ஆனால் பேரிச்சம்பழத்தை விட இது வந்து இனிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதிக சத்தை தரக்கூடியது இந்த அத்திப்பழம். இதை ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் நாம் வந்து சாப்பிடலாம். ஆனால் டெய்லி அது மாதிரி நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால ஒரு நாளைக்கு ரெண்டு பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும். இப்படி சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் உள்ள விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும், நிறையா இருக்கும். நல்லா வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடும்போது அதோட விதைகள் வந்து பல்லில் பட்டு நர நரன்னு இருக்கும். ஆனால் சுவை சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்றதால பித்தம், வெள்ளைப்படுதல் இதெல்லாம் குறையும், ஆண்மை பெருகும். சிறுநீரகத்தில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கல் அடைப்புகளை வெளியேற்றி சிறுநீர் வந்து ஃப்ரீயாக வெளியில் போகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இறுகலாக உள்ள மலத்தை இலகுவாக்கி ஃப்ரீயாக மலங்கழிக்கவும், குடல்ல அங்கங்கே தேங்கி நிற்கிற கழிவுகளையும் வியர்வை மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் வெளியேற்றி குடலை சுத்தமாக மிருதுவாக வச்சிருக்கும். இரத்த உற்பத்தியை அதிகரிக்கும், இரத்த சோகையையும் தடுக்கும், உடலை கும்முன்னு பளபளப்பா அப்படி வச்சிருக்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்றதால மலட்டுத்தன்மையும் நீங்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், போதை பழக்கம் உள்ளவங்களுக்கு சீக்கிரமாகவே போதை மருந்தாலையும் மற்ற வியாதிகளாலையும் கல்லீரலையும் சிறுநீரகத்தையும் நுரையீரலையும் பாதிக்கக்கூடிய இந்த ஆல்கஹால் அழிவுலேருந்துட்டு இந்த உறுப்புகளை இது பாதுகாத்து கொடுக்கும். அத்திப்பழத்தில் சீமை அத்திப்பழம் அப்படின்னும் இருக்கு. இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் வெண்குஷ்டம், வெண்புள்ளி, தோலின் நிறம் மாறுதல் அப்படின்னு எல்லாத்தையுமே சரி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அத்திப்பழத்தை மிஸ் பண்ணாம எல்லாரும் சாப்பிடுங்க. ஆரோக்கியமா, பலமா, அழகா, மகிழ்ச்சியா வாழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.